வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கிறத பார்க்க போகிறோம். வெஜ் நான்வெஜ் ரெண்டுத்துக்குமே எப்படி இந்த மிளகாய்த்தூளை அரைக்கலாம், பதப்படுத்தி வச்சுக்கலாம், மேலும் ஒரு வருடமானாலும் இந்த குழம்பு தூளை எப்படி நிறம் மாறாமல் நாம் வந்து பதப்படுத்தி வைக்கலாம்ன்றதையும் பார்க்க போகிறோம். குறைவாக ஒரு கிலோ பொடிக்கு எவ்வளோ தூரம் பொருளை சேர்க்கலாம், இல்லை நிறையா அரைச்சி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படியெல்லாம் இதை செய்யலான்றதையும் பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நம்ம நிறையா மிளகாய்த்தூள் அரைக்கும் போது மில்லில் தான் கொடுத்து அரைப்போம். அதேமாதிரி மில்லில் அரைக்கும் போது நல்லா மையாக அரைச்சி கொடுக்க சொல்லி கேளுங்க. அதேமாதிரி நல்லா அரைக்கிற மில்லில் பார்த்து மிளகாய்த்தூள் அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் நர நரப்பு இருந்ததுன்னா குழம்புல நம்ம சேர்க்கும் போது பொங்கி வரும். அதனால் எப்போவுமே மிளகாய்த்தூள் நல்லா மையாக இருக்கணும். அவங்க அரைச்சிட்டு எனக்கு நல்லா அந்த ட்ரேயில் கொட்டி ஆற வச்சுட்டு எங்களுக்கு பக்கெட்டில் எடுத்து கொடுத்தாங்க. அப்படி உங்களுக்கு ஆற வச்சுட்டு அவங்க தரலன்னு சொன்னால் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பேப்பர் விரித்து நல்லா கொட்டி ஆற விட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து வைக்கணும். எப்போவுமே மிளகாய் தூளுன்னு இல்லை, எந்த மாவு அரைச்சாலும் இதுதான் மெத்தடு. எங்களுக்கு அவங்க நல்லாவே ஒரு ஒரு இருபது நிமிஷம் போல் கொட்டி ஆற வச்சு கொடுத்தாங்க. அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நான் பக்கெட் அப்படியே தான் வச்சுட்டேன். மறுநாள் நான் எடுத்து பேக் பண்ணேன். இப்போ மிளகாய் வாங்கும்போது நாம் தரமான மிளகாயாக பார்த்து வாங்கணும். ஒரே மாதிரி நல்ல சிகப்பு நிறமாக பார்த்து வாங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து கிலோ இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். கடையில் இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எண்பது வரைக்கும் விற்கிறாங்க. என் தங்கச்சி வந்து மாயவரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா மிளகாய் தனியா. மூணு கிலோ மிளகாய், மூணு கிலோ தனியா, மூணு கிலோ தனியா கிலோ நூற்றி பத்து ரூபாய்க்கு. நாட்டு தனியா தான், ரொம்ப நல்லா இருக்குது தனியாவும் மிளகாவுமே. மிளகாயில் இந்த சிவப்பு நிறம் இல்லாமல் இந்த பழுப்பு நிறம் மஞ்சள் நிறம் இருக்கிறதா வாங்கக்கூடாது. அது நாள்பட நம்ம சாப்பிடும் போது கேன்சர் செல் உருவாகிறதா சொல்கிறாங்க. அதனால் வாங்குறதுல தரம் பார்த்து வாங்குங்க. தேவையான பொருள் ரெண்டே கால் கிலோ மிளகாய், மூணு கிலோ தனியா. தனியா தான் எப்போவுமே நம்ம கணக்கில் வச்சு மிளகாயை வாங்கணும். இப்போ இதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அலசி உணர்த்திட்டு வறுத்து எடுத்தாச்சு. கால் கிலோ சீரகம், அதே மாதிரி மிளகு கால் கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ, கடலைப்பருப்பு கால் கிலோ. இது எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு கால் கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். சோம்பு இரநூறு கிராம், கடுகு இரநூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன் நான். எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் மேலே கொடுத்துட்டே தான் வரோம், கேப்ஷனில் அதை நீங்கள் பார்த்துக்கலாம் அளவு. அதே மாதிரி ஒரு கிலோ தனியாக்கு எவ்வளோ எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கிலோ தனியா வாங்குறீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ மிளகாய் வாங்கிக்கோங்க. அதற்கு ஒரு நூறு கிராம் சீரகம், நூறு கிராம் மிளகு, அதே மாதிரி துவரம்பருப்பு கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்துக்கலாம். கடுகு சோம்பு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தாராளமாக வரும் ஒரு கிலோ தனியா வாங்கிக்கிட்டிங்கன்னா. இப்போ நம்ம இதை எல்லாமே மிதமான தீயில் பொறுமையாக வறுத்து எடுக்கணும். அவ்வளோதான். கலர் மாறக்கூடாது, அந்த மணமும் மாறிடக்கூடாது. நான்வெஜ் அதிகமாக சேர்க்குறவங்க நான்வெஜ் குழம்புக்கு இந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு சேர்க்காமல் அரைக்கலாம்.
ஏன் நம்ம மிளகாய்த்தூள் கடையில் வாங்கக்கூடாது அப்படின்னா, கடையில் வாங்குகிற எந்த மசாலா பொடியாக இருந்தாலும் நிறம் சேர்க்குறாங்க, ஃபுட் கலர்ஸ் சேர்க்குறாங்க, அதிகமாக சேர்க்குறாங்க, சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதில் சேர்க்கக்கூடிய கெமிக்கல்ஸ் ரொம்பவே டேஞ்சரான கெமிக்கல்ஸ். அதை உட்கொள்கிறதுனால தான் அதிக பேருக்கு வயிற்றில் அல்சர் பிரச்சனை, இல்லை வயிற்று உபாதைகள், இந்த அப்பெண்டிசைட்டிஸ் பிரச்சனை, இந்த நெஞ்சு எரிச்சல் இதெல்லாம் அதிகமாகவே உருவாகுதுன்றாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு எந்த மசாலா பொருளாக இருந்தாலும் வீட்டில் செய்கிறத பயன்படுத்துங்க. இல்லைன்னா ஹோம்மேடாக செய்து தரவங்கள்ட்ட நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க, தரம் பார்த்து. இப்போ வறுத்து வச்சதை எல்லாமே நல்ல பேப்பரில் கொட்டி இல்லை பெரிய தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சுருங்க. வறுத்து எடுத்து கொட்டின தட்டோட விட்டுறாதீங்க, அடியில் தண்ணி கோத்துரும். பாருங்கள், மிளகாயெல்லாம் இந்த உடச்ச அளவுக்கு உடையிற அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். நான் காம்போடு தான் அரைப்பேன், காம்பு எடுக்க மாட்டேன். சேர்த்து அரைக்கிறது நல்லதும் கூட. இதை பாருங்கள், மஞ்சள் இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ தனியாவுக்கு வந்து நீங்கள் இருபத்தைந்து கிராம் மஞ்சள் சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம மஞ்சள் தூள் தனியாக தான் சேர்ப்போம் எப்போவுமே. மஞ்சளுமே வாங்கி அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தனியாக காஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த வறுத்த பொருளெல்லாம் சேர்த்தாச்சு, மஞ்சளையுமே சேர்த்தாச்சு. மஞ்சளை வந்து அதிக நேரம் வெயிலில் காய வைக்கக்கூடாது. காய வச்சிங்கன்னா மிளகாய்த்தூள் நாள் பட கலர் மாற ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், மில்லில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், அதாவது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பயன்பாட்டுக்கு வந்து நான் வெளியில் எடுத்து வச்சுப்பேன். டப்பாவில், பெரிய டப்பாவில் வச்சுட்டு சின்ன பாக்ஸில் சின்ன சின்ன கண்டெய்னரில் அள்ளி வச்சுப்பேன். ஈரம் படாத ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு கிலோ வெறும் மிளகாய்த்தூள் சின்ன டப்பாவில் இருக்கிறது. இப்போ எனக்கு பெரிய டப்பாவில் குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சின்ன சின்ன கண்டெய்னரில் கொட்டி வச்சுப்பேன். மிச்சத்தை வந்து பேக் பண்ணிட்டேன். இப்போ நான் அரைச்சது வந்து என்னுடைய ரெண்டு தங்கச்சிங்க, அம்மாவுக்கு எல்லாருக்குமே சேர்த்து நாங்கள் நாலு பேருக்கு எடுத்துப்போம். எப்போவுமே அம்மா அரைச்சி தருவாங்க. இந்த தடவை நான் அரைக்கிறேன். ஸோ இதை வந்து பேக் பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாவே உதவும். அதே மாதிரி நம்ம நாள் பட வச்சுருக்கிறோம். இப்போ இனிமேல் மழை சீசனு, அடிக்கடி அரைக்க முடியாது. அதனால் இப்போ அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோன்னா அடுத்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு, அடுத்த பிப்ரவரி மந்த் வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகும். அப்போ நம்ம ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கலரும் மாறாது, உங்களுக்கு அந்த வாசனையும் போகாது, அந்த மனம் சுவை எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க நாள் பட இருக்க வேண்டிய பொருளை. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஒரு இரநூறு கிராம் மிளகாய்த்தூளை நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்கலாம். நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே உங்களுடைய நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுடைய விலையை பொறுத்து வீங்க. இப்போ நம்ம செய்திருக்கிறதுல ஒரு கிலோ முந்நூறுரூபாய் கிட்ட வருது. அப்போ நமக்கு ஒரு இரநூறுபா கூடுதலாக நமக்கு வரணும் ஒரு கிலோவுக்கு. அப்போ தான் நாம் அதுக்கு மெனக்கெட்டு வேலை பார்க்குறோம், அந்த லேபர் காஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். கடைத்தூளே ஒரு கிலோ நானூறுரூபாய் கிட்ட எம்ஆர்பி இருக்குது. ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்க்கு என்றைக்குமே ஒரு தனி மதிப்பு தான். அதோடைய ரேட்டை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கொடுத்தோன்னா அந்த தரத்தை பார்த்து வாங்க ஆரம்பிப்பாங்க. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.